சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக இஸ்ரேலிய தூதரகங்களை தாக்க ஈரான் உதவியதாக மொசாட் தகவல், காசா மீதான இனப்படுகொலை, இஸ்ரேலியர்களின் மனநிலை எப்படி உள்ளது, ரஷ்யாவின் மிரட்டல்களை மீறி உக்ரைனுக்கு சாதகமாக பிரான்ஸ் எடுக்கவுள்ள முடிவு, ஈரானில் அதிபர் பதவிக்காக தொடங்கிய மனு தாக்கல், இவை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். ஐரோப்பாவில் உள்ள இஸ்ரேலிய தூதரகங்களை குறிவைக்க ஈரான் கிரிமினல் கும்பல்களை பணியமர்த்துகிறது என்று இஸ்ரேல் உளவு அமைப்பான மொசாட் வியாழக்கிழமை கூறியுள்ளது. பெல்ஜியம், ஸ்வீடன் ஆகிய நாடுகளில் உள்ள இஸ்ரேலிய தூதரகங்கள் மீது கையெறி குண்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. ஐரோப்பிய புலனாய்வு அமைப்புகளுடன் நடத்தப்பட்ட விசாரணையில் பயங்கரவாத தாக்குதல்களை நடத்த ஈரானில் இருந்து நேரடியாக கும்பல்கள் பணியமர்த்தப்பட்டது தெரியவந்தது. ஜனவரி மாதம் ஸ்டாக்ஹோமில் உள்ள இஸ்ரேலிய தூதரகத்தின் மீது கையெறி குண்டு வீச போதைப்பொருள் கடத்தல் மற்றும் கொலைக்கு பெயர் பெற்ற ஸ்வீடிஷ் கும்பலான ஃபாக்ஸ்ட்ராட்டின் குற்றவாளிகளை ஈரானிய ஆட்சி பயன்படுத்தியது. கடந்த வார இறுதியில் பிரசல்ஸில் உள்ள தூதரகம் மீது இதேபோல் இரண்டு கையெறி குண்டுகள் வீசப்பட்டன. இஸ்ரேலிய உளவுத்துறை மற்றும் பாதுகாப்பு ஆய்வாளரான டோனன் சாலமன் கிரிமினல் கும்பல்களை பயன்படுத்துவது ஈரானின் தந்திரோபாயங்களின் பொதுவான ஒன்று என்று கூறியுள்ளார். இந்நிலையில் காசா மீதான இஸ்ரேலின் போர் சரியானது அல்லது அதிக தூரம் செல்லவில்லை என்று பெரும்பான்மையான இஸ்ரேலியர்கள் நம்பிக்கை கொண்டுள்ளதாக பியூ ஆராய்ச்சி மைய ஆய்வு காட்டுகிறது. தெற்கு நகரமான ரஃபாவில் இஸ்ரேலிய இராணுவ தாக்குதல் மற்றும் காசாவின் வடக்கில் நடவடிக்கைகள் புதுப்பிக்கப்படுவதற்கு முன்னர் மார்ச் மற்றும் ஏப்ரல் தொடக்கத்தில் இந்த கருத்து கணிப்பு நடத்தப்பட்டது. அதன்படி ஹமாஸிற்கு எதிராக இஸ்ரேல் அநேகமாக இருபத்தி ஏழு சதவிகிதம் அல்லது நிச்சயமாக நாற்பது சதவிகிதம் தனது இலக்குகளை அடையும் என்று அந்த நேரத்தில் இஸ்ரேலியர்களில் சுமார் மூன்றில் இரண்டு பங்கு நம்பிக்கை தெரிவித்ததாக கணக்கெடுப்பு காட்டுகிறது. இருப்பினும் பெரும்பான்மையான இஸ்ரேலிய பெரியவர்கள் மோதலின் சில அம்சங்களை பற்றி கவலைப்பட்டனர். அறுபத்தி ஒரு சதவீதம் போர் பிராந்தியத்தில் பரவி வரும் சண்டையில் அதிகமாக அல்லது மிகவும் அக்கறை கொண்டவர்கள் என்று கூறியுள்ளனர். மேலும் அறுபத்தி எட்டு சதவிகிதம் பேர் போரை பற்றி தாங்கள் நீண்ட காலமாக நடைபெற்று வரும் போர் குறித்து அதிகமாக கவலைப்படுவதாக கூறினர். இஸ்ரேலியர்களில் நாற்பது சதவீதம் பேர் காசா பகுதியை இஸ்ரேல் ஆள வேண்டும் என்றும் பன்னிரண்டு சதவீதம் பேர் பலஸ்தீன அதிகாரம் வேண்டும் என்றும் கூறியுள்ளனர். பதினான்கு சதவீதம் பேர் காசா மக்களே அதை தீர்மானிக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளனர். அப்போது இஸ்ரேலியர்களில் இருபத்தி ஆறு சதவீதம் பேர் மட்டுமே இஸ்ரேலும் சுதந்திர பலஸ்தீன நாடும் அமைதியாக வாழ முடியும் என்று கூறியுள்ளனர்.
மறுபுறம் உக்ரைனுக்கு இராணுவ பயிற்சியாளர்களை அனுப்புவது குறித்து பிரான்ஸ் விரைவில் அறிவிக்கலாம் என ராஜதந்திரிகள் தெரிவித்துள்ளனர். சில நட்பு நாடுகள் கவலை தெரிவித்தாலும் ரஷ்யாவிடமிருந்து எதிர்ப்பு இருக்கும் போதிலும் பிரான்ஸ் விரைவில் உக்ரைனுக்கு இராணுவ பயிற்சியாளர்களை அனுப்பக்கூடும். மேலும் உக்ரைன் ஜனாதிபதியின் விஜயத்தின் போது அடுத்த வாரம் தனது முடிவை அறிவிக்கலாம் என்று மூன்று ராஜதந்திர வட்டாரங்கள் தெரிவித்தன. ரஷ்யாவுடன் நேரடி மோதலை அதிகப்படுத்தக்கூடும் என்று சில ஐரோப்பிய ஒன்றிய பங்காளிகள் அஞ்சினாலும் உக்ரைனின் போர் முயற்சிகளுக்கு அத்தகைய உதவியை வழங்கும் நாடுகளின் கூட்டணியை உருவாக்கி வழிநடத்த பாரிஸ் நம்புவதாக அவர்கள் தெரிவித்தனர். பல நூறு பயிற்சியாளர்களை அனுப்புவதற்கு முன் ஒரு பணியின் முறைகளை மதிப்பிடுவதற்கு பிரான்ஸ் ஆரம்பத்தில் குறைந்த எண்ணிக்கையிலான பணியாளர்களை அனுப்பும் என்று தூதர்களில் இருவர் தெரிவித்தனர். கண்ணிவெடி அகற்றுதல், உபகரணங்களை இயக்குதல் மற்றும் போர் விமானங்களுக்கான தொழில்நுட்ப நிபுணத்துவம் ஆகியவற்றை மேற்கத்திய நாடுகள் வழங்குவதை மையமாக வைத்து பயிற்சி அளிக்கப்படும் என்று அவர்கள் தெரிவித்தனர். உக்ரைனிய மோட்டார் பொருத்தப்பட்ட படையணிக்கு பாரிஸ் நிதியுதவி, ஆயுதம் மற்றும் பயிற்சி அளிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஏற்பாடுகள் குறித்த அறிவிப்பை அடுத்த வாரம் எதிர்பார்க்கலாம் என்று கூறப்படுகிறது. இரண்டாம் உலகப் போரின் போது நாஜி ஜேர்மன் படைகளை விரட்டியடிக்க நார்மண்டில் நேச நாட்டு வீரர்கள் இறக்கிய டி டேயின் எண்பதாவது ஆண்டு நினைவு தினமான ஜூன் மாதம் ஆறாம் தேதி அன்று உக்ரைனிய ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி பிரான்சுக்கு வரவுள்ளார். அவர் நாளை மறுநாள் பாரிஸில் பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மைக்ரோனை சந்திக்க உள்ளார். இதனிடையே உக்ரைனின் உயர்மட்ட தளபதி திங்களன்று பிரெஞ்சு ராணுவ பயிலுனர்கள் உக்ரைனிய பயிற்சி மையங்களுக்கு விரைவில் செல்ல அனுமதிக்கும் ஆவணத்தில் கையெழுத்திட்டதாக கூறியுள்ளார். இதேவேளை அமெரிக்கா வழங்கிய ஆயுதங்களை பயன்படுத்தி ரஷ்யாவில் இலக்குகளை தாக்குவதற்கு உக்ரைனுக்கு அதிபர் ஜோ பைடன் அனுமதி அளித்துள்ளார். ஆனால் கார்கிவ் பிராந்தியத்திற்கு அருகில் மட்டுமே இந்த தாக்குதலை முன்னெடுக்க வேண்டும் எனவும் அமெரிக்க அதிகாரிகள் கூறுகின்றனர். கார்கிவில் பதிலடி தாக்குதல்களுக்காக உக்ரைன் அமெரிக்க ஆயுதங்களை பயன்படுத்த முடியும் என்பதை உறுதிப்படுத்துமாறு அதிபர் சமீபத்தில் தனது குழுவிற்கு உத்தரவிட்டார். எனவே உக்ரைன் ரஷ்ய படைகளை தாக்கும் அல்லது அவர்களை தாக்க தயாராகிறது என்று அமெரிக்க அதிகாரி ஒருவர் பிபிசி செய்தியிடம் தெரிவித்துள்ளார். ரஷ்யாவிற்குள் நீண்ட தூர தாக்குதல்களை அனுமதிக்க கூடாது என்ற வாஷிங்டனின் கொள்கை மாறவில்லை என்றாலும் அறிக்கையின்படி மாஸ்கோ சமீபத்திய நடவடிக்கையை அதிகரிப்பதாக கருதப்படுகிறது. ரஷ்யாவின் எல்லையில் அமைந்துள்ள கார்கிவ் பகுதியில் நடந்த திடீர் தாக்குதலை தொடர்ந்து ரஷ்ய படைகள் சமீபத்திய வாரங்களில் பல வெற்றிகளை பெற்றுள்ளன. பிரான்ஸ், ஜெர்மனி மற்றும் இங்கிலாந்து உட்பட பல ஐரோப்பிய நாடுகள் மேற்கத்திய நாடுகளால் வழங்கப்படும் ஆயுதங்களை உக்ரைன் எவ்வாறு பயன்படுத்தலாம் என்பதற்கான கட்டுப்பாடுகளை தளர்த்துவதற்கு முன்னர் சமீட்சை செய்தன. ஆனால் உக்ரைனின் பெரும் பகுதி ஆயுதங்களை வழங்கும் வாஷிங்டன் தாக்குதல் விரிவாக்கம் பற்றிய அச்சத்தின் காரணமாக இந்த கட்டுப்பாடுகளை தளர்த்துவதை எதிர்த்தமை குறிப்பிடத்தக்கது.
இறுதியாக ஈரான் அதிபர் தேர்தலில் போட்டியிடுவோர் மனுக்களை தாக்கல் செய்ய ஐந்து நாட்கள் அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. ஜூன் மாதம் பதினோராம் தேதி வேட்பாளர்களின் இறுதிப்பட்டியல் வெளியிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி கடந்த பத்தொன்பதாம் தேதி ஹெலிகாப்டர் விபத்தில் மரணமடைந்தார். இதனையடுத்து துணை அதிபர் முகமது மாக்பர் இடைக்கால அதிபராக நியமிக்கப்பட்டார். இந்நிலையில் புதிய அதிபரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. போட்டியிட விரும்புவோருக்கான விண்ணப்ப பதிவு ஆரம்பமாகியுள்ளது. விண்ணப்ப பதிவுக்கு ஐந்து நாட்கள் அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. ஜூன் மாதம் பதினோராம் தேதி வேட்பாளர்களின் இறுதிப்பட்டியல் வெளியிடப்படும். நாட்டின் உச்ச தலைவரால் நியமிக்கப்பட்ட பன்னிரண்டு சட்ட வல்லுநர்களை கொண்ட கார்டியன் கவுன்சில் விண்ணப்பங்களை சரிபார்த்து வேட்பாளர்களை இறுதி செய்து அறிவிக்கும். அதன் பின்னர் ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறும். பழமைவாத தலைவரான சஜீத் ஜலிலி, முன்னாள் அதிபர் அக்பர் ஹாசமி ரப்சஞ்சினியின் மகன் மோசன் ஹாசமி ரப்சஞ்சனி ஆகியோரும் மனு தாக்கல் செய்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதேபோல் தற்காலிக அதிபர் முகமது மாக்பர், முன்னாள் சபாநாயகர் அலி லரியானி ஆகியோரும் போட்டியிடலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஈரான் தேர்தல் சட்டப்படி வேட்பாளர்கள் நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து வயதிற்குள் இருக்க வேண்டும். குறைந்தபட்சம் முதுகலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவுக்கு வருகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.